நம்மளாம் எப்போதுமே மேனேஜ் your time, நம்மளோட டைமை மேனேஜ் பண்ணணும் தானே நம்ம நினைப்போம். இப்போ நம்ம இவர் என்ன சொல்றாரு, மேனேஜ் your attention, நீ உன்னுடைய கவனத்தை எது எதுல செலுத்துற அப்படின்னு சொல்லி மேனேஜ் பண்ணு அப்படிங்கிறாரு. டைமை மேனேஜ் பண்ணி புண்ணியம் கிடையாது. இந்த டைமை நான் இது செய்வேன், அந்த டைம் இது மேனேஜ் செய்வேன்னு புண்ணியம் கிடையாது. ஆனா எதுல உன்னுடைய கவனம் எவ்வளோ நாழி எவ்வளவு விஷயத்துல எந்த விஷயத்துல எவ்வளவு நேரம் நம்ம ஸ்பெண்ட் பண்றோம் அப்படின்னு கவனத்தை, நம்மளுடைய கவனத்துக்குரிய விஷயங்களை மேனேஜ் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. எந்த விஷயத்துல நம்ம கவனத்தை அதிகமா செலுத்தணும், எந்த விஷயத்துல நம்ம கம்மியா கவனம் செலுத்தணும்னு சொல்லி உன்னுடைய கவனத்தை மேனேஜ் பண்ணு அப்படின்னு சொல்றாரு. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்களேன். நம்ம வந்து எப்பவுமே டைமை மேனேஜ் பண்ணு அப்படின்னு தான் நம்ம பார்த்திருப்போம், படிச்சிருப்போம். இவர் வந்து டைமை மேனேஜ் பண்றதை பத்தி சொல்லாம நம்மளுடைய கவனத்தை எது எதுல நம்ம attention கொடுக்குறோம், எந்தெந்த விஷயங்களுக்கு attention கொடுக்குறோம், எந்தெந்த விஷயங்களுக்கு எவ்வளவு எவ்வளவு டைம் கொடுக்குறோம் அப்படின்ட்டு அதை மேனேஜ் பண்ண சொல்லி சொல்றாரு. இது நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கான்செப்டா இருக்கு பாருங்களேன். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, நிறைய டைம் இருக்கும். நம்ம கூட ஒரு அரை மணி நேரம் படிக்கிறதுக்குன்னு எடுத்து படிப்போமா? அந்த கவனம் நம்மளுக்கு அதுல போகுமா? யோசிச்சு பாருங்க, நிறைய நேரம் போகவே போகாது. எழுதணும்னு நினைப்போம், 10 4 வரி எழுதிக்கிட்டு இருப்போம். திடீர்னு போன்ல ஒரு மெசேஜ் சத்தம் கேட்கும். உடனே என்ன பண்ணுவோம், அப்படியே வச்சுட்டு நம்மளோட attention வந்து அதுல டைவர்ட் ஆகும். ஸோ நம்ம கவனம் எதுல போகுது, எந்தெந்த விஷயத்துக்கு நம்மளோட கவனங்கள் அதிகமா ஈர்க்கப்படுது, அதெல்லாம் எதெல்லாம் தேவையில்லாத விஷயங்களுக்கு நம்மளுடைய கவனம் ஈர்க்கப்படுதுன்னு சொல்லிட்டு நம்ம கூர்ந்து கவனிக்கணும். கவனிச்சு அதை மேனேஜ் பண்ணணும். இது தேவை, இது தேவையில்லை, இதுக்கு நம்ம செலுத்தின கவனம் தேவை, இதுக்கு நம்ம செலுத்தின கவனம் தேவையில்லாதது அப்படின்னு சொல்லி கேட்டகரைஸ் பண்ணி மேனேஜ் பண்ண சொல்றாரு, அதை நிர்வகிக்க சொல்றாரு.